அன்பு நண்பர்களே வணக்கம். ஆன்லைன் மோசடி எப்படி நடக்குதுன்னா மிகப்பெரிய படும் மோசமாக நடக்குது. இதில் எப்படின்னா மக்கள் பாருங்கள், இந்த ஃப்ளிப்கார்ட்டு மிகப்பெரிய நெட்வொர்க்குன்னு கொடுக்குறான். எல்லாம் திருட்டு பசங்க. ஒரு மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொபைலில் வந்து பெனில் எழுதுகிற ஸ்க்ரீன் டச் எழுதுகிற ஒரு பேனா மாதிரி ஒரு புக் பண்ணுறாரு. நானூற்றி எண்பது ரூபா, அதாவது ஃபோர் எயிட்டி ருபீஸ் கொடுத்து வாங்குறாரு. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா கா காலையிலே வந்து டெலிவரி கொடுக்குறாங்க. டெலிவரி கொடுக்கும்போது நானூற்றி எண்பது ரூபா கொடுத்து அந்த பென்னு வாங்குறாங்க. ஆனால் அந்த பாக்ஸில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது வெறும் காலி லப்பர் தான் கிடக்குது. இந்த அளவுக்கு மிகப்பெரிய படும் மோசடி செய்து ஃப்ளிப்கார்ட் நிர்வாகம். என்னுடைய பேர் வந்து செல்வம். நானும் ஒரு பத்திரிகை நிருபராக தான் இருக்கிறேன். பட்டு இங்கே வந்து எங்கள் ட்ராவல்ஸ் ஆர்ஆர் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ்ன்றதில் வந்து அந்த டெலிவரி பாய் கொடுத்துட்டு போனார். நானும் அன்எக்ஸ்பெக்டடாக வாங்கி வச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி படும் மோசமாக நடக்குது. ஏற்கனவே ஒரு இந்த ப்ளூடூத் ஒயர் ஒன்று வந்து புக் பண்ணியிருந்தேன். அது ஒயர் புக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஐஃபோன் கொடுத்துருந்தான். அதுவும் ரிட்டன் எடுக்கலான்னு பார்த்தா ரிட்டன் எடுக்கிறதுக்கு ஆப்ஷன் எல்லாம் நிறைய கேட்குறான். ஃபோன்பே ஆப்ஷன் கேட்குது, அக்கௌண்ட் பே ஆப்ஷன் கேட்குது, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷனு வந்து கேட்குறான். அது ஒன்று கூட செல்ஃப் எடுக்கிறது இல்லை. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட்லேயே மிகப்பெரிய மோசடி நடக்குது. மக்கள் வந்து இனி வருங்காலங்களில் ஏதாவது ஒரு பொருளை புக் பண்ணால் அவங்களே வந்து ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். அவங்களே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நீங்கள் புக் பண்ண பொருள் இருக்கா அப்படின்னா மட்டும்தான் பணத்தை கட்டுங்க. அப்படி இல்லைன்னா அவங்ககிட்டே வாபஸ் கொடுத்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா அவன் வந்து பணத்தை கொடுத்தா தான் பாக்ஸ் கொடுப்பான். சரி ஓகே, பணத்தை கொடுத்துட்றேன், பாக்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடு, எங்கள் பொருள் இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். ஒருவேளை இந்த மாதிரி காலி லப்பரு காலி பாக்ஸுங்க இந்த மாதிரி அனுப்பிட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் ஏற்றுக்கிறீங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஆன்லைனில் மிகப்பெரிய மோசடி நடக்குது. ஃப்ளிப்கார்ட் மிகப்பெரிய நெட்வொர்க்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி மோசடியான கும்பலில் வந்து மக்கள் வந்து யாரும் வந்து ஆன்லைனில் நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. சில பேர் ஆன்லைனில் வந்து மோசடி நடக்குது. இதில் பார்த்துக்கோங்க. ஆன்லைனில் புக் பண்ணி வாங்குறவங்க தெளிவாக வந்து உங்கள் பொருள் இருக்கா இல்லையா என்னதுன்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. என்னுடைய முகவரி எல்லாமே இதில் நான் டீட்டெயில்ஸ் காட்டியிருக்கேன். இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.